காலையில பிரஷ் பண்றதுல இருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ள இந்த கம்பெனியோட ஒரு ப்ராடக்டாவது நீங்க யூஸ் பண்ணிருப்பீங்க. இந்தியால 10ல 9 பேர் இந்த கம்பெனியோட ஒரு ப்ராடக்டாவது யூஸ் பண்றாங்க அப்படின்றது தான் இந்த கம்பெனியோட வளர்ச்சி. இது பாத்தீங்கன்னா காலையில பெப்சோடன்ட்ல இருந்து சர்ஃப் எக்ஸல் துணி துவைக்கிறதுல இருந்து நிறைய சோப்ஸ், லாக்மே மாதிரியான ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்க பிராண்ட்ஸ் இவங்க வச்சிருக்காங்க. இந்த கம்பெனியோட டாப் 10 பிராண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா 1000 கோடிக்கு மேல பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா ஒரு ஸ்வீட் ஸ்பாட்ல இருக்கு. அதாவது கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆக போகுது, பர் கேபிட்டா இன்கம் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அதனால நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்ல பிரீமியம் ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்றதுக்கான ஒரு ஸ்வீட் ஸ்பாட்ல இந்த கம்பெனி இருக்கு அப்படின்றது தான் சொல்றாங்க. ஆர்என்டிக்காக மிகப்பெரிய கம்பெனி செட்டப்பும் வச்சிருக்காங்க. நான் சொல்றது இந்துஸ்தான் யூனிலிவர். லாஸ்ட் 4 இயர்ஸ்ல இந்த கம்பெனியோட ஸ்டாக் பிரைஸ் மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திக்கல. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இவங்க ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இபிஎஸ் ரொம்ப மார்ஜினலா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் கோயிங் ஃபார்வர்ட் இது வந்து பை பண்றதுக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்க்கலாம். அடுத்த 5 இயர்ஸ்க்கு நீங்க ஒரு நல்ல கம்பெனி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கம்பெனியை இன்னும் ஃபர்தர் அனலைஸ் பண்ணிட்டு யோசிச்சு பாருங்க.